நமசிவாயம். ஜெய் வாராகி. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாவரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் யாவருள்ளும் அமர்ந்திருப்பாரே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமான் சொக்கநாதருடைய திருவடிகளை வணங்கி, இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி, உலகெங்கும் வாழக்கூடிய குபேரன் டிவி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசனேசன் ஸ்ரீ வாராகி சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயமாக அமைகிறது. ஏன்னா இந்த குருவுடைய வக்ரம் அல்லது அதிச்சாரம் விருச்சகத்துக்கு எந்த விதமான நன்மையையோ அல்லது எந்த விதமான மாற்றத்தையோ ஏற்படுத்தவில்லை. அதே போல தான் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தியும் விருச்சகத்துக்கு ஒரு பெரிய மாறுதலை தரப்போவது இல்லை. ஆனாலும் எங்கே உங்களுக்கு இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசினியர்களே, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, ஓகேவா, நீங்கள் கடுமையாக உழைக்கிறீங்க, நூறு சதவிகிதம் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்க தயார் அப்படின்னே வச்சுப்போமே. அப்போ உங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்கு இல்லைங்களா, அதுக்கான நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு பலன் தரக்கூடிய வகையில் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. அப்போ ஸ்பெசிஃபிக்காக எந்த டிபார்ட்மெண்ட்டை நம்ம சொல்லணும் அப்படின்னாக்கா, கடின உழைப்பாளிகள். கடின உழைப்பாளிகள்னால் யாருங்க? ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடியவர்கள், வேர்வை சிந்தி உழைக்கக்கூடியவர்கள், அதே போல் அடிமை தொழில் செய்யக்கூடிய, அதாவது வேலைக்கு போகக்கூடியவங்க, அது ஐடியாக இருந்தாலும் பரவாயில்ல, நார்மலாக ஒரு கரிகா கடையில் வேலை செய்கிறவங்களிருந்து மார்க்கெட்டில் வேலை செய்கிறவங்களிருந்து ஒரு ஹையர் ரேங்க்கில் இருக்கிறவங்க வரலாம். அடிமை தொழில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு.
ஆகையினால இப்போ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்களை, சுப பலன்களை தர இருக்கின்றது விருச்சக ராசி நேயர்களே. அதே போல் தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் எந்தவித மாற்றமும் இருக்காது. அது ஆஸ் யூஷுவலாக அப்படியே தான் போய்கிட்டு இருக்கும். ஆனாலும் உங்கள் தொழிலில் ஏதேனும் புதிய முயற்சிகள் எடுப்பீர்களே ஆனால், பொதுவாக விருச்சகராசியை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தன்னிடத்தில் பலவிதமான குறைகளை வைத்துக்கொண்டு பிறரிடத்துல நீங்கள் அது சரியில்லை, நீங்கள் இப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு சொல்கிறது எந்த வகையிலும் சரிப்பட்டு வராது. அதை முதல்ல நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போது நானும் கஷ்டப்படுற சாமி, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நான் இருபத்தஞ்சி மணி நேரம் வேலை செய்கிறேன், ஆனாலும் முன்னுக்கு வர முடியல, இது என்ன காரணம்? அப்போ உங்கள் ஜாதகம்தான் கோளாறு. இப்போ மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய குருவால் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும் விருச்சக ராசி நேயர்களே. அதே சமயத்தில் அந்த முயற்சி வெற்றி பெறுமா, அதுதான் முக்கியம். எல்லாருமே முயற்சி எடுக்கலாங்க. அப்போ எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறுமா? ஆனால் வெற்றி பெறும். ஏன்னா அந்த மூணுக்குடையவனோடு அவர் சேர்ந்திருக்கிறார். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய கடின முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய, சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குருவுடைய நார்மல் பொசிஷன் உங்களுக்கு பெற்று தருகிறது. இதுக்கு ரொம்ப ஷார்ட் பீரியடுங்க, இந்த அக்டோபர் பத்துலேருந்து நவம்பர் பதிமூணு வரையிலும். அப்போ இந்த ஒரு மாதம்தான், அதுக்குள்ளே நீங்கள் எந்தெந்த சின்ன சின்ன விஷயங்களை வெற்றி பெற வேண்டுமோ, எதெல்லாம் செய்து காட்டணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது எதெல்லாம் தள்ளிப்போன விஷயங்கள், தடைப்பட்ட விஷயங்கள், நின்று போன விஷயங்கள், இதெல்லாம் கடகடன் எடுத்து செய்வீர்களே ஆனால் அதில் வெற்றி பெற முடியும் விருச்சக ராசி நேயர்களே. அப்போ இது இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சொல்லக்கூடியது பொதுவான பலன்கள். அப்போ இது உங்களுக்கு நடைபெற வேண்டும் என்று சொன்னால், சாமி இது எனக்கு நடக்குமான்னு பார்த்து சொல்லுங்கள் என் ஜாதகத்தில் அப்படிங்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். ஸோ உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.